Hello guys, welcome to all in all channel. இன்றைக்கி நம்ம டேஸ்டான காடை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாத்திரத்தில் தாளிப்பதற்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடானதும் சோம்பு, பட்டை போட்டு பொரிஞ்ச பிறகு வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கணும். இதான் நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு வீடியோ. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா அதையும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா அது ரெண்டும் நல்லா வதங்கின பிறகு தக்காளியை போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கணும். தக்காளியை போட்டு நல்லா வதக்கின பிறகு நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்ச காடையை போட்டு ரெண்டு வதக்க நல்லா வதக்கிக்கணும். வதக்கிக்கிட்டு தேவையான அளவு மஞ்சத்தூள்
அது
போட்டு அதையும் ரெண்டு நல்லா வதக்கி பிறகு தேவையான அளவு நம்ம குழம்பு மிளகாத்தூள், நம்ம வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூளில் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அதை 2 ஸ்பூன் போட்டுக்கிறோம். போட்டுட்டு கொஞ்சம் சிக்கன் மசாலாவும் கொஞ்சம் போட்டு நல்லா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். தனி மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், காரத்துக்கு ஏற்ப போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு கொஞ்சம் வதங்கின பிறகு
நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க.
தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். கிரேவி கட்டியாக தேவைன்னா அதுக்கு தகுந்தாப்புல தண்ணி ஊற்றிக்க வேண்டியதுதான். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்க வேண்டியதுதான்.
உப்பு போட்டு
உப்பு போட்டு மூடி கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சுட்டு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கிட்டு அதில் ஜீரகம், மிளகு, சோம்பு கொஞ்சம் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி குழம்பு நல்லா கொதித்தோடனே இந்த தேங்காய் பேஸ்ட்டு ஊற்றி நல்லா கிண்டி விட்டு கொதி வந்த பிறகு
மூடி வச்சுக்கணும்.
நல்லா மூடி வச்சு கொதி வந்த பிறகு தாளிப்பு கருவேப்பிலை, ஜீரகம் போட்டு தாளித்து ஊற்றிய வேண்டியதுதான். நம்ம தாளித்த பிறகு மூடி போட்டு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழையை தூவி இறக்கினா சுவையான காடை கிரேவி ரெடி. இந்த சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்கும் செம்மையான கிரேவி சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.